இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற வாய்ப்பு கொடுத்த மூத்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களுக்கும் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் என்னை ஊக்கப்படுத்தி உன்னால் முடியும் என்று சொன்ன என் கணவர் சொக்கன் சரத்குமார் அவர்களுக்கும் இங்கே சிறப்பாக பணியாற்றிய பாராளுமன்ற பொறுப்பாளர் வெற்றிவேல் அவர்களுக்கும் துணை பொறுப்பாளர் கஜேந்திரன் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் அவர்களுக்கும் சசிகுமார் அவர்களுக்கும் ராஜா அவர்களுக்கும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸுக்கும் மீடியாவுக்கும் எங்களுடைய கேம்பெயினை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்ததுக்கு அதுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்களும் அவங்க முன்னோடிகளும் நிர்வாகிகளுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவங்களுடைய ஆதரவு வந்து பெரும் ஆதரவு. ரொம்ப சிறப்பாக எங்களுடைய கேம்பெயினிங் இன்னைக்கு முடிஞ்சு மக்களை வந்து நேரடியாக சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பும் அவங்களுடைய பட்டி தொட்டி கிராமம் என்று பார்க்காமல் எல்லா இடத்துக்கும் நேருக்கு நேராக அவங்க சந்தித்து அவங்களோட உட்கார்ந்து அவங்களோட பேசி அவங்க ஃபேக்ட்ரியிலேருந்து வயல்ல இருந்து விவசாயிகள்லேருந்து வேலை செய்யும் ஒரு இளைஞன்ல இருந்து எல்லாரையும் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவங்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அவங்களுடைய கண்களால் என்ன பிரச்சனைகள் இருக்குது என்று அவங்க சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ வருஷம் இங்கே எனக்கு விருதுநகர் புதுசு இல்லை, நாங்கள் நிறைய வந்திருக்கோம். எங்களுடைய மணிமண்டபம் இங்கே தான் பெருசாக கட்டிருக்கோம். அப்புறம் நிறைய பாலிட்டிக்கல் ரேலி எல்லாத்துக்கும் இங்கே வந்திருக்கோம். சொந்தம் இங்கே இருக்குது, வீடு இங்கே இருக்கிறனால இங்கே அடிக்கடி இருக்கோம். எங்களுக்கு அது இதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ வருஷத்தில் ஒரு சாதாரண விஷயங்கள், குடி தண்ணீர்லேருந்து சாக்கடையிலேருந்து ரோட்ல இருந்து பஸ் சர்வீஸ்லேருந்து எதுக்கு என்ன எது இல்லை. அதாவது பிரச்சனைகள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் செட்டப்பில் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து சில கேர்லெஸ்னஸ் இருக்கலாம், செய்ய முடியாத காரணங்கள் இருக்கலாம், அதுக்கு ஒரு இவ்வளோ கேப் இருக்கலாம். ஆனால் இவ்வளோ கேப் இருக்கக்கூடாது மக்களுக்கும் அவங்களுக்கு இடையே. அதில் பெரிய கம்ப்ளைண்ட் ஆஃப்கோர்ஸ் அவர் வராது, இந்த தொகுதிக்கு வராதது. அண்ட் அது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு வேதனைக்குரிய பாயிண்ட். ஏன்னா சாதாரண மக்கள் கஷ்டப்படுறது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதுக்கு நாங்கள் வந்து I am very happy. ஏன்னா நான் இவ்வளோ வருஷம் சினிமாவில் என்னை என்டர்டெயின்மெண்ட் துறையில் பார்த்துருப்பீங்க, என்னுடைய தொழில் நான் பார்த்துட்டு பார்த்துருப்பீங்க. பட் என்னுடைய பாலிசி எப்போவுமே எது செஞ்சாலும் 100% கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய பாலிசி. ஸோ என்னால் அந்த 100% கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்சதுக்கப்புறம் தான் நான் இங்கே வந்திருக்கேன். அண்ட் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த 100% இல்லை 200% என்னுடைய நேரம் இதுக்கு ஒதுக்கணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்கிற மாதிரி 500 டேஸில், அதாவது இந்த உள்ளே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனை, அதாவது தண்ணி, இந்த சாதாரண மக்களுக்கு இந்த is of life கொடுக்குற அந்த பிரச்சனைகள் எல்லாம் முதல்ல அதை முடிக்கிறதுக்கு பெரிய ஒரு வேலையாக இருக்கும். அது ஒரு சேலஞ்சாக ஏற்றுக்கிட்டு நம்ம செய்யணுங்கிற ஒரு முடிவில் நான் இருக்கேன். ஐ மீன், ஆண்டவன் புண்ணியத்தில் நல்ல ரிசல்ட்ஸ் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக இங்கே இருந்து எல்லாருக்காக செயல்படுவேன். நாங்கள் நிறைய திட்டங்கள் வச்சுருக்கோம். அதை இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு இதுதான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் எல்லாமே இதில் இருக்குது. நான் கொடுத்துட்றேன், இப்போ உங்களுக்கு எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவேன். ஸோ இதெல்லாம் செய்யறதுக்கான, அதாவது ஒவ்வொரு தொகுதியில், இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற குறைகள், அப்புறம் கேட்ட நிறைய விஷயங்கள், அவங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறது சொன்னது ஸோ வச்சு நாங்கள் இதை வந்து செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இது சிறப்பாக செயல்பட ஒரு வாய்ப்பை மக்கள் கொடுப்பாங்க என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எல்லாருடைய ஆதரவுடன், அதுவும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவுடன், முக்கியமாக எங்கள் சமத்துவ சொந்தங்கள் எங்களுக்காக இவ்வளோ பாடுபட்ட சொந்தங்கள், அண்ட் இது எல்லாமே சிறப்பாக செயல்பட மக்கள் என் பக்கத்தில் நின்று தோளோடு தோள் நின்று செயல்படணும். நான் ஒரு சகோதரியாக இங்கே இருந்து அவங்களுக்காக பெருமைப்படுகிறத சொல்லிக்கிறேன்.
இந்த 20 நாள் அந்த பிரச்சாரம் எப்படி மேடம் இருந்தது உங்களுக்கு? உங்களுக்கு எந்த மாதிரியான அனுபவம், உங்களுக்கு எந்த மாதிரியான அனுபவத்தை கொடுத்துருக்கு மேடம்?
பிரச்சாரம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. பட் நான் வேட்பாளருங்கிறது தான் புதுசு. அது வந்து எனக்காக ஓட்டு கேட்கும்போது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து அதிகமாகிடுது. ரெஸ்பான்சிபிளாக நான் வந்து அவங்கள எதிர்கொள்ளணும். உண்மையாக அது அவங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத நம்ம புரிஞ்சு அதுக்கப்புறம் எப்படி செயல்பட போகிறோங்கிறது நான் எல்லாரோடையும் கலந்து பேசிக்கிட்டு இதெல்லாம் செய்ய முடியுமா, வார்த்தை நான் என் வார்த்தையை கொடுக்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கேட்டுட்டு என்னன்னா இவ்வளோ வருஷத்துல எதுவும் மாறாமல் இருக்கிறது தான் குப்பை, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம்லி நீங்கள் வந்து நான் விருதுநகர் வந்து சிங்கப்பூரா மாற்றுவேன், துபாயா மாற்றுவேன்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து விருதுநகரை ஒரு அழகான ஒரு சிட்டியாக இந்த தொகுதியே ஒரு சிறப்பான ஒரு க்ரீன் சிட்டியாக மாற்றுறதுக்கு. ஏன்னா நானும் ஒரு தாய், I have children, எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குது.
பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் நாங்கள் என்ன விட்டுட்டு போகிறோம்? சொத்து இன்னைக்கு இருக்கோம், நாளைக்கு இருக்காது. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு சுத்தமான சுகாதாரம் உள்ள ஒரு என்வாயர்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது எங்கள் கடமை.
குடிநீர் பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
எதிர்க்கட்சி வேட்பாளர் உங்கள் மீதான ஒரு விமர்சனம் கேட்கணும்.
ஒரு நிமிஷம் கருப்பு. குடிநீர் பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஜல்ஜீவன் திட்டத்து மூலியமா எல்லா இடத்துக்கும் குடிநீர் கொடுத்துருன்னு மத்திய அரசு.
அதில் நிறைய உள்ள இப்போ வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை, மத்திய அரசோட ரெப்ரசன்டேட்டிவ் இல்லாதது தான் ஒரு பெரிய குறையா இருக்கு. ஜல்ஜீவன் திட்டம் வந்து ஒரு சிறப்பான திட்டம், எவ்வளோ நல்ல திட்டங்கள் வந்து செயல்பட்டாங்க. ஆனால் அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் லோக்கல் பாடியோட அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அவங்க வந்து அதை கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணலைங்கிறது அது ஓப்பனாக தெரிஞ்சது. இப்போ அது என்ன
பொதுவாக வந்து நம்ம தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் கொஞ்சம் ரொம்ப ஆழமாக பார்த்து அது வந்து மிகப்பெரிய மாடல் உதாரணம்.
சிவகாசி.
அதை செயல்படுத்துறது முற்பாக தண்ணீர் பிரச்சனை அதிகமாக இருக்கிறனால கூட நாங்கள் ஆலோசித்து எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அது என்னென்னா, இப்போ வந்து தாமிரபரணி ஆற்றில் ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சு. அந்த மாதிரி வெள்ளம் வருகின்ற சூழ்நிலையில் ஒரு பைப் லைன் இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை டைவர்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டமாக மத்திய அரசு நிதிநிலையை பார்த்துக்கிட்டு அவங்க பெரிய திட்டமாக வகுத்து கொடுத்தா கூட அந்த தண்ணீர் கூட விவசாயத்துக்கு பாதுகாப்புக்கு பயன்படுற நன்மை இருக்கு. டீசாலினேஷன் பிளான்ட் போட முடியுமா? இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான எண்ணங்களும் எங்கள் மனசில் ஓடிட்டு இருக்கு.
எதிர்க்கட்சி வேட்பாளர் உங்கள் மீது வந்து வரி பாக்கி வச்சுக்கிறத வச்சு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? உங்களோட அபிடவிட்டில் நீங்கள் வரி பாக்கி, அதாவது ஜிஎஸ்டி எல்லாம் வரி பாக்கி இருக்குது, பட் வருமான வரியில் வரி பாக்கி இருக்கிறத பற்றி உங்களை அதை வச்சு உங்களுக்கு வந்து உங்கள் மீதான ஒரு
வாக்குறுதி நிறையா கொடுத்துருக்காரு. 1 லட்சம் கோடி வேணும் இந்த ஒரு பார்லிமெண்ட்டுக்கு மட்டும்தான் அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு பூரா அதையும் சகிச்சு தான் போகிறோம் நாங்கள்.
கண்டிப்பாக. அதாவது சில சமயம் வாக்குறுதிகள் தானே என்று கொடுத்துட்டு போகிறது வேறு, அது காற்றில் பறக்கக்கூடிய வாக்குறுதியாக இருக்கக்கூடாது. We are here to do something. அதாவது சொந்த சொந்த ஏர்னிங்காக இருந்தாலும் சரி, அது வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸாக இருந்தாலும் சரி, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இல்லையா?
கேட்குறது நேட்டிவாக வேணாம்.
கடவுள் புண்ணியத்தை எல்லாருமே நம்ம வந்து வசதி வாய்ப்பாக வச்சுருக்கோம்.
கேளுப்பா கேளுப்பா,
அது மூலியமாக சின்ன சின்ன உதவிகள் பண்ணிடலாம். பெரிய உதவிகள் வந்து கவர்மெண்ட் வந்து.
கேட்க வர வேண்டியது கேட்க.